இசை மற்றும் நடிப்பு என ரெண்டு ஜானர்லையுமே பயணிக்கக்கூடிய GV Prakash தற்போது நடிகராக தமிழில் idimuzhakkam 13, கிங்ஸ்டன், mentalmanadhil ஆகிய படங்களை கைவசம் வச்சிருக்காரு. இதுல வரக்கூடிய மார்ச் மாதம் 7ஆம் தேதியப்போ இவரோட கிங்ஸ்டன் படம் ரிலீஸ் ஆக இருக்கு. மேலும் இவர் வீரதீரசூரன், இட்லி கடை, பராசக்தி என ஏகப்பட்ட படங்களை கைவசம் வச்சிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாம அஜித்தோட குட் பேட் அக்லி படத்திற்கும் இவர் தான் இசையமைச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில ஜிவி சென்னையில கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துகிட்டாரு. அப்போ அந்த ஸ்டேஜ்ல Dhanush ஓட நடிப்புடன் அவரை கம்பேர் பண்ணி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு GV Prakash பதிலளிக்கையில, சினிமாவுல குழந்தை பாடகராக தோன்றி அதற்கப்புறமாக இசையமைப்பாளராகி ஒரு நிலையான இடத்தை பிடிப்பதற்கு நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருக்கேன். அதே போல தொடர்ந்து படங்களில் நடித்து வந்துட்டு இருக்கேன். ஆனால் Dhanush ஒரு சிறந்த ஆக்டர், அவருடைய நடிப்புக்கு என்னால ஈடு கொடுத்து நடிக்க முடியுமா அப்படின்னு தெரியல. அந்த அளவிற்கு அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர் தான் நடிகர் Dhanush அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில ஒருத்தர் ஒருத்தர் கம்பேர் பண்ணி பேசினாலே நம்மள அறியாம ஒரு சில விஷயங்களை நம்ம ரியாக்ட் ஆவோம். ஆனா அவ்வளவு பெரிய ஸ்டேஜ்ல Dhanush ஐ கம்பேர் பண்ணி ஜிவி கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ கொஞ்சம் கூட ஒரு யோசிக்காம அவரை கம்பேர் பண்ணும் பொழுது நான்லாம் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு ரொம்பவே கேஷுவலா பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.